வணக்கம். SHRI KRISHNA REAL ESTATE. 1 ஏக்கர் 75 சென்ட்டுங்க. ஒரு அழகான தென்னந்தோப்பும், அதுவும் நான் ரொம்பவே அதிகமாக வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் தான் சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா pollachi க்கு மேற்குங்க, மீனாட்சிபுரங்க. சரியாக pollachi யிலேருந்துங்க 18 கிலோமீட்டர் kerla ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா 30 அடி மண் தடத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மீனாட்சிபுரம் ஏரியாங்க. கேஎல் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. நம்ம டாக்குமெண்ட் கேஎல் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. டோட்டலாக 1 ஏக்கர் 75 சென்ட்டுங்க. உங்களுக்கு தண்ணி சௌகரியங்கள் பார்த்துட்டிங்கன்னா வாரத்தில் 3 நாள் தண்ணி கிணறு கூட்டு பாத்தியத்தோடு அவைலபிளாக இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் ஃபுல்லாக நாட்டு தென்னை மரங்கள்ங்க. ஒரு 21 உங்களுக்கு மாமரங்களும் அவைலபிளாக இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் அதிகமாக இருக்கிற ஏரியாவிலைங்க. அதுவும் நல்ல வருமானம் வரணும், lowbudget டில் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சூட்டபுளான ப்ராப்பர்ட்டிங்க. கேஎல் ரிஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட் யோசிக்க வேண்டாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா பூர்வீக டாக்குமெண்ட்லேருந்து ஒரு தமிழ்நாடு பையர் வந்து ஆல்ரெடி பை பண்ணி வச்சுருக்கிறாருங்க. லீகல் வைஸ் பக்காங்க. இப்போ அந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரீசேல்ப்புக்கு தான் வருதுங்க. உங்களுக்கு லீகலுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. தைரியமாக நம்ம இந்த ப்ராப்பர்ட்டியை எடுக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மாமரங்கள் நல்ல ஒரு ஈல்டுலேயே இருக்குதுங்க. உங்களுக்கு எல்லாருமே எதிர்பார்க்குற வெறும் தென்னை மட்டும் இருக்கக்கூடாதுங்க. எங்களுக்கு உள்ள குறைஞ்சது இன்டர்கார்ப் ஏதாச்சும் இருக்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம இன்டர்கார்ப் பண்ணுறதுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல ஒரு பியூர் red soil ப்ராப்பர்ட்டிங்க. நியர்பையாக எல்லாருமே பார்த்துட்டிங்கன்னா ஜாதிக்காய் பிளான்டேஷன் நிறைய பண்ணியிருக்கிறாங்க, பாக்கு பண்ணிக்கிறாங்க. இவங்க வந்து மாமரங்கள் மட்டும்தான் பிளான்டேஷன் பண்ணிக்கிறாங்க. நியர்பையாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வீடுகளாக இருக்குதுங்க. சேஃப்டி வைஸ் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. வந்தால் போனால் தங்குற அளவுக்கு சிங்கிள் பேஸ் சர்வீஸோட ஒரு 10க்கு 10 ரூம் அவைலபிளாக இருக்குதுங்க. அவுட்ரு பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸோடு அவைலபிளாக இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ்க்கும் ப்ராப்ளம் இல்லைங்க. நல்ல வரமான வரக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க, நம்ம பூமியொட்டியே வீடுகளாக இருக்குதுங்க. இங்கே வந்து செட்டில் ஆகணுன்னாலும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்குங்க. ப்ராப்பர்ட்டிக்கு சொல்லும் விலையாக பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலை தாங்க, பெரிய அனுசரிப்பு இருக்காதுங்க. ஒரு சின்ன ஸ்மால் நெகோசியேஷன் தான் இருக்குங்க. கண்டிப்பாக ரீசனபிளான ப்ரைஸ்க்கு நான் கண்டிப்பாக வாங்கி கொடுக்குறேங்க. லிட்டிகேஷன் இல்லாத ஃபைலுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்கிற கிணறு வீடியோவில் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குதுன்னு. வாட்டர் சோர்ஸ்க்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. உங்களுக்கு இந்த நியர்பை எல்லாமே கல் இறக்குறாங்க. கல் இறக்கும்போது நல்ல ஒரு ப்ராஃபிட்டுங்க. நம்மளும் இந்த ப்ராப்பர்ட்டியை கல் இறக்குறதுக்கு கண்டிப்பாக இந்த பூமிக்கு பேசி விடலாங்க. உங்களுக்கு இன்டர்கார்ப்புக்கும் பிளான் பண்ணிக்கலாங்க. investment டுக்கும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா 30 அடி மண் தடவுங்க. அதனால் investment டுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. உங்களுக்கு காப்பு பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக நாட்டு தென்னை மரங்க. நல்ல ஒரு காப்பில் நல்ல ஒரு ஈல்டில் இருக்குதுங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக இந்த ஃபீல்டை யாராச்சும் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் பார்க்கணுன்னு எதிர்பார்த்தா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு ஃபீல்டை வந்து விசிட் பண்ணுங்கள். நல்ல ப்ரைஸ்க்கு நெகோசியேஷன் பண்ணித்தரேங்க. நல்ல ஒரு சமசதமான ப்ராப்பர்ட்டிங்க. கண்டிப்பாக lowbudget டில் investment பண்ணணும், அதுவும் kerla ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சூட்டபுளாக இருக்குங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம்.